ஹாய் எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. நான் ஸ்கூல் படிக்கும்போது என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா காருண்யா. ஸோ எங்களோட காலேஜ் டேஸில் வந்து அவள் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு ரெசிபி எடுத்துகிட்டு வருவாள். பீட்ரூட் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவங்க அம்மா பண்ணி கொடுப்பாங்க. எங்கள் எல்லாத்துக்குமே இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க, பீட்ரூட்டில் அருமையாக அம்மா ஒரு பிரியாணி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வீட்டுக்கு அவங்க ஒரு வாட்டி வந்தப்போ அம்மா இந்த Beetroot Biriyani எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க எனக்கு சொல்லி கொடுத்த ரெசிபி தான் நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். ட்ரஸ்ட் மீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கிட்ஸ்க்கெல்லாம் இது லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா அவங்கெல்லாம் காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. அவ்வளோ எம்மியான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் பேனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு நட்சத்திர சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய். உங்ககிட்ட மராட்டி மொக்கு இருந்ததுன்னா அது கூட ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் தின்னாக ஸ்லைஸ் பண்ணதை ஆட் பண்ணிவிட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா அதுவும் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணும்போது வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிரும். நல்லா வெங்காயம் வதங்கணும், அப்போ தான் வந்து பிரியாணி சூப்பராக வரும். இப்போது இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து இதை வதக்கிக்க போகிறோம். இது நல்லா வதங்கினதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து வரமிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடியும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா ஆட் பண்ணும்போது அதுவும் வந்து கருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அப்போவே வந்து அடுப்பை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல், அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ண வரமிளகாத்தூள், கரம் மசாலா அந்தோட ரா ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா ஒரு தக்காளி வந்து நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வந்து நல்லா தோல் சுருங்குற அளவுக்கு வந்து வதங்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா பீட்ரூட். ஸோ ஒரு பீட்ரூட் வந்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு அதுவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பீட்ரூட்டோட ராஸ்மெல் வந்து ஒரு டூ மினிட்ஸில் போயிடும். ஸோ அந்த டூ மினிட்ஸ் வந்து நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இந்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக குக் பண்ணுற சாப்பாட்டு அரிசிலையும் பண்ணலாம், சீரக சம்பாலையும் பண்ணலாம், பாஸ்மதிலையும் பண்ணலாம். அதே மாதிரி சிறுதானியத்தில் பண்ணிங்கனாலும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது நீங்கள் எதில் பண்ணாலும் ஒன்று கப்புக்கு ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை கப்பு பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு அளவாக தண்ணி நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா பாஸ்மதி ரைஸ், நான் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப்பு தேங்காய், துருவுன தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் ஆட் பண்ணுறது மட்டும் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். ஏன்னா பிரியாணிக்கு அப்படி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போது லிட்டை மூடி வெயிட் வச்சு ஜஸ்ட் ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா வீடே கம்ம கம்மன்னு மணக்க மணக்க ஒரு Beetroot Biriyani நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. நம்ம சாப்பிடும்போது அந்த தேங்காவோட அந்த டெக்ஸ்சர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது சூப்பராக இருக்கும். இப்போது பிரியாணியை சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு பாயில்டு எக் வச்சுருக்கேன், கூடவே ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். பட் இது சைட் டிஷ்ஷே இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாலும் தாறுமாறாக இருக்குங்க. அம்மா, இந்த ரெசிபி உங்களுக்காக தான். காருண்யா, மெனி மெனி thanks. இந்த ரெசிபி நான் அம்மாவுக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye, stay tuned, thank you.